இந்த வருடம் ipl மார்ச் இருபத்தி ரெண்டு பிரம்மாண்டமாக ஸ்டார்ட் பண்ணுறாங்க. முதல் மேட்சே வந்துட்டு ஃபேன்ஸ் பட்டாளம் அதிகம் இருக்கிற டீம் தாங்க சிஎஸ்கே அண்ட் ஆர்சிபி. ரெண்டு டீம் மோதினா எந்த அளவுக்கு இருக்கும், குறிப்பாக சென்னையில் வேற மோதுறாங்க, தி மாசாக இருக்க போகிறது என்றே சொல்லாங்க. இதுவரை சென்னை மண்ணில் ஆர்சிபி வந்துட்டு சிஎஸ்கே பீட் பண்ணதில்லை என்பது ஹிஸ்டரி சொல்லப்படுகிறது. ஓகேங்க, அதே மாதிரி ஹெட் டு ஹெட்லையும் ஆதிக்கம் செலுத்தினது சிஎஸ்கே தாங்க. இந்த நிலையில தான் அதாவது தோனி ஒரு முக்கியமான ஸ்ட்ராட்டஜியை மாற்றிருக்காருங்க சிஎஸ்கே டீமில். இந்த வருடம் முதல் மேட்ச்சில் சிஎஸ்கே முதல் முதல் மேட்ச்சில் வந்துட்டு தொடக்க வீரர் காம்போ வந்துட்டு மாற்றிருக்காரு. அந்த நிலைமைக்கு வந்துட்டு சிஎஸ்கே தள்ளப்பட்டிருக்காங்க என்றே சொல்லாங்க. உங்களுக்கே தெரியும், சமீபத்தில் வந்துட்டு நியூசிலாந்து நியூசிலாண்டும் அண்ட் ஆஸ்திரேலியாவும் டி டுவெண்ட்டி சீரிஸ் ஃபைட் பண்ணி வராங்க. இந்த சீரீஸில் ஆல்ரெடி கான்வேவுக்கு கையில் மிகப்பெரிய இன்ஜுரிங்க. அதே மாதிரி தான் ரச்சின் ரவீந்திரா, இந்த ரெண்டு பிளேயரையுமே மிகப்பெரிய லெவலில் நம்பி எடுத்தார். அண்டு நம்ம ரோ நம்ம எம்எஸ் தோனி என்றே சொல்லலாங்க. ipl ல ரச்சின் ரவீந்திராவை மெயினாக எடுத்தார். ஏன்னா அவர் தொடக்க வீரராகவும் இறக்கி விடலாம், ஆல்ரவுண்டர் அண்டு ஜடேஜா மாதிரி ஸ்பின்னரும் கூட. ஓகேவா, இந்த நிலையில் அதாவது சிஎஸ்கே டீமோட மிகப்பெரிய ஸ்ட்ராங்கே அந்த தொடக்க வீரர் காம்போ தாங்க. Conway வந்துட்டு ஒரு பக்கம் நின்று விளையாடுவார், மேட்சையே முடிச்சு கொடுத்துட்டு போயிடுவார். வேறு லெவலில் ஸ்பின்னரை வந்துட்டு அட்டாக் பண்ண ஒரு அட்டாக் பண்ணக்கூடியவர் நியூசிலாந்து பேட்ஸ்மேன். அவர் இன்ஜுரி அண்ட் ரச்சின் ரவீந்திரா இன்ஜுரினால தோனி ஒரு ஸ்ட்ராட்டஜியை மாற்றி போட்டிருக்காருங்க. அதாவது முதல் மேட்ச்சில் வந்துட்டு ஒரு மூணு மேட்ச் மிஸ் பண்ணுவாங்களாமா. முதல் ஒரு மூணு மேட்ச் வந்துட்டு ரச்சின் ரவீந்திரா Conway மிஸ் பண்ணுவாங்கன்னு சில செய்திகள் வந்திருக்குங்க. அவங்க இல்லாத பட்சத்தில் தொடக்க வீரராக வந்துட்டு ருத்ராஜ் கெய்க்வாட் அண்டு ரஹானே வந்துட்டு தொடக்க வீரராக இறங்குவாங்க என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. இங்கே தான் ஒரு சிறிய திருத்தம். மேலும் ஒரு அதிர்ச்சியான செய்தி என்னன்னா, ருத்ராஜ் கெய்க்வாட்டுக்கும் இன்ஜுரி இருக்குது. ஓகேவா, அவரும் முதல் ஒரு ரெண்டு மேட்ச் மிஸ் பண்ண வாய்ப்பு இருக்காமா. இந்த நிலையில் இவர் ரவீந்தர் ஜடேஜா இருக்கார் இல்லையா, தோனி கிட்ட எப்படி கேப்டன்சியை கேட்டு சிஎஸ்கே டீமில் பண்ணாரோ அதே மாதிரி நான் ஒரு தொடக்க வீரராக இறங்குறேன், டெஃபினட்டாக வந்துட்டு என்னால் சூப்பராக ப்ளே பண்ண முடியும், பவர் பிளேவை யூஸ் பண்ண முடியும்னு சொல்லியிருக்காருங்க. ஏன்னா ரவீந்தர் ஜடேஜா தொடக்க வீரர்களாலாம் இறங்கியிருக்காரு ராஞ்சி கிரிக்கெட்டில். ஓகேவா, ஜடேஜா சொன்ன இன்னொரு ரீசன் கேட்டிங்கன்னா right left combo, Jadeja left and Rahane வந்துட்டு ரைட் பேட்ஸ்மேன். பவுலர்களுக்கு வந்துட்டு லைன் லென்த் வந்துட்டு கன்ஃபியூஷன் ஆகுங்க. தோனி கிட்ட கேட்டிருக்காரு, தோனியும் ஓகே பண்ணியிருக்கிறதா ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. ரவீந்தர் ஜடேஜா அண்ட் ரஹானே தொடக்க வீரராக இறங்குனா அது வேற லெவல் தரமான சம்பவமாக இருக்க போகிறது என்றே சொல்லாங்க. அதுவும் முதல் மேட்ச். ஓகேவா, அப்படி ஒரு ஸ்ட்ராட்டஜியை தான் நம்ம எம்எஸ்டி எடுத்திருக்காரு என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. ஓகே, ஃபினிஷர் ரோலில் ரெண்டு பேர் இறங்க போகிறாங்க. ஒன்று எம்எஸ் தோனி, இன்னொன்று வந்துட்டு சமீர் ரிஸ்வி. இந்த டைம் எடுத்திருக்காங்க இல்லையா, சின்ன பையன் தாங்க, பட் செம்ம ஃபினிஷர், சிக்ஸரை சிங்கிள் டீ போல கிறிஸ்கேல் மாதிரி அடிப்பார். இவங்க ரெண்டு பேரும் தான் ஃபினிஷர் ரோலில் இருக்க போகிறாங்களாமா, எம்எஸ் தோனி, சமீர் ரிஸ்வி. அண்ட் தொடக்க வீரர் காம்போல ரவீந்தர் ஜடேஜா அண்ட் ரஹானே. இந்த ஓப்பனிங் காம்போ வந்துட்டு செட் ஆகும்னு நினைக்கிறீங்களா இந்த வருடம் ipl ல? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறாங்க.